சீர்திருத்தம் தான் பெரியார் அவர்கள் தமிழர்களுக்கு செஞ்ச மிகப்பெரிய தொண்டு அப்படிதானே திராவிட கழகத்தினர் குறிப்பிடுறாங்க.
அது எப்படி மிகப்பெரிய தமிழை ஒழிப்பது எப்படி தமிழாக தொண்டம்? அதாவது தமிழ் மொழி என்பது இந்தியை போல மலையாளத்தை போல நேற்று பெய்த மழையில் மாலையில் முளைத்த காளான் அல்ல. இது ஒரு பாரம்பரியமிக்கது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன்தோன்றி மூத்த குடி என்று சங்க இலக்கியம் பாடும். அப்படி வழி வழியாக வருகிற பெரும்பான்மை நம்முடைய இடத்திலே இருக்கிறது. இப்போ உதாரணமாக அவர்கள் திராவிட மொழிகள் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? தெலுங்கை சொல்லுகிறார்கள் திராவிட மொழி என்று, மலையாளத்தை சொல்லுகிறார்கள் திராவிட மொழி என்று, கன்னடத்தை சொல்லுகிறார்கள் திராவிட மொழி என்று. ஆனால் இந்த மொழிகளிலெல்லாம் ஆதிகாவியம் என்பது என்ன? தெலுங்கிலே உள்ள ஆதிகாவியம் என்பது ராமாயணத்தினுடைய மொழிபெயர்ப்பு. கன்னடத்திலே உள்ள ஆதிகாவியம் என்பது ராமாயணம் மகாபாரதத்தினுடைய மொழிபெயர்ப்பு.